சூட்சா சூட்சம பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தசபையை வணங்கி சூட்சா சூட்சமமாக இருந்து இன்றைக்கி இயல்பு நிலையில் மானிடர்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அகத்திய பெருமானுக்கும் சிவமகா வாலை சித்தரையா பாதம் தொட்டு வணங்கி அகத்தியரையா இப்படி ஒரு பிரசங்கத்தை இன்றைக்கி பண்ணிட்டாங்க. அழைப்பு கதவு மூட போகணும்னு. நீங்கள் கதவு மூடுறதுக்கு முன்னாடி உங்களை நான் நேரில் கண்டு உங்கள் பாதம் பணிஞ்சதுக்கு என்னோடய பூர்வ ஜென்மத்து நிலை தான். அதற்காக இறைவருக்கும் இறைஞானிகளுக்கும் நன்றி சொல்லி, பாம்பாட்டி சித்தரையாவுக்கு நன்றி சொல்லி, விஸ்வாமித்திர மகாமுனிவர் ஐயாவுக்கு நன்றி சொல்லி, இந்த நிலை எனக்கு கிடைச்சதுக்கு என்றைக்குமே உங்களை மறக்க மாட்டேன். எனக்கு
என்னாலும் இறை கதவு, இறை நிலை கதவு, பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட அற்புதமான அத்துணை கதவுகளும் சூட்சமமாய் சூட்சமமாய் திறந்தே இருக்கும் சீடனே. அகத்தியன் ஏன் உரைத்தோம், எதற்காக உரைத்தோம் என்கின்ற உள் சாராம்ச நிலைதனை உள்ளுக்குள் தெரிந்திருந்த பொழுதும் அது அடைபடுவதற்கு முன் யாம் வந்து அமர்ந்ததற்கு நன்றி கூறுகின்ற அற்புதமான கொங்கு தேய நிலையிலிருந்து ஆற்றல் கொண்ட திருமகா குருவின் வழிகாட்டுதலால் பெருமகா குருவினை வந்தடைந்த சிற்குருவாக வலம் வரும் உம்மை அகத்தியன் ஆசி நல்குகின்றோம். உமக்கு களங்கம் கலக்கமில்லா ஆனந்த கண்ணீராய் ஓடும் இக்கண்ணீருக்கு ஒவ்வொரு கண்ணீர் திவளைக்குள்ளும் பிரபஞ்ச ஆற்றல் பதுங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாய் முழு நிலை முதல் நிலையில் இறைநிலையை தன் அகத்திற்குள் இருக்கும் அகம் அகன்று அகத்தியனை உள்வைத்து வருகின்ற அற்புதமான திருமகா வார்த்தைகள் அது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தனை குருவை இறையை இறுக பற்றுகின்ற பொழுது வருகின்ற பேர் ஆனந்தம் இது. இதுவே பேரின்பம், பெருமகா இன்பம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிற்றின்பத்தை பின்னுக்கு தள்ளி மகா பேரின்பத்தை முன் வைத்து அமர்ந்திருக்கும் முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
என்றும் இறை கதவு உன்போல் சீடர்களாக சீடர்கள் ஆக சீடர்களாக வருவோருக்கு திறந்திருக்கும் என்று அகத்தியன் திறந்து வைக்கின்றோம் கதவினை.
ஓம் அகத்தீசாய நமக.
வருகின்றவன் உள் வந்தவுடன் அவன் மனக்கதவினை திறந்து உள்ளுக்குள் அகத்தியனை அகத்தில் வைத்திருக்கும் சித்தனை உள்வைத்திருக்கின்ற பொழுது அவனுக்கு எவ்வேளையும் இறை கதவு திறந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் மனக்கதவினிற்குள் அம்மனதிற்குள் அத்துணை சிந்தைகளையும் சலனங்களையும் சஞ்சலங்களையும் சித்தன் உரைத்தாற்போல் வஞ்சகம், போட்டி, பொறாமை, சீடர்கள் உள்ளுக்குள் போட்டி பொறாமை இருந்து வந்து அமர்வோருக்கு அவன் கதவிற்குள் இருக்கும் அந்நிலை வெளிவராவிடில் சித்தன் எவ்வாறு உள்சென்று புக முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நாடி வருகின்ற சீடர்கள் யாவரையும் அகத்தியன் நேருக்கு நேராக சித்தன் மூலமாக வழிகாட்டுகின்றோம். இச்சீடனுக்கு ஒரு வழி, உமக்கு ஒரு வழி, அவனுக்கு ஒரு வழி, அவளுக்கு ஒரு வழி, இவனுக்கு ஒரு வழி, அனைவருக்கும் தனித்தனி வழி. ஆசி என்று ஒட்டுமொத்தமாக உரைத்தாலும் அவரவர்கள் சித்தனோடு கொண்ட பார்வையும் அவன் அவன் மேல் கொண்ட பார்வையும் தனிப்பார்வை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அப்பார்வை தனிலிருந்து எவனொருவன் அகலாமல் சென்று கொண்டிருக்கின்றானோ அப்பொழுது இவன் பார்க்கும் பார்வை சிவப்பார்வையாக அவனை தாக்கி அவனுக்குள் சிவராஜ்யத்தை எழ வைத்து அர்ராஜ்யத்தில் அவனை ஆசானாய் அமர வைத்து சிவனாய் அமர வைத்து அழகு பார்க்கும் சபை இச்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அதனையே அகத்தியன் சூட்சமமாய் தெரிவித்தோம் என்றுரைத்து ஆற்றலின் மேல் ஆற்றலினை தக்க வைத்திருக்கும் இச்சபையினை முழுநிலையாய் நாடி யாம் உரைத்தோமே. தோற்றத்திலும் தோற்றத்திலும் உம்முடைய துரித நிலையிலும் துரித நிலையிலும் இச்சபையினை அமர்ந்து காவல் காத்து கொண்டிருக்கின்ற ஆஞ்சநேயன் போல் வரும் உம்மை அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு மகிழ்ந்து பாராட்டி ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் யாம். உன் பணி சிறக்க, சபையோடு நின்று சிறக்க, சபை நின்று நீ சிறக்க என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. அது உங்க
சுழுமுனையில் ஐயா வந்து நெத்தியிலையும் நாசி துவாரத்துலையும் சிறு வடிவத்தில் போகிறத நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரத்தத்தோட என்னோடய உயிரோடு கலந்ததை அகத்திய பெருமானும் ஐயாவும் கலக்கிறது எனக்கு தெரியுது. நான் அதை அறிஞ்சு தான் உங்களை பார்த்த சந்தோஷத்தில் தான் எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. உங்களுடைய ஆசி எனக்கு என்றைக்கும் இருக்கும்படியாக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
பக்தி, குரு பக்தி. ஓர் மானிடனை குருவாக ஆசானாக பெரும் இறையாக ஏற்றுக்கொண்டவனுக்குள் அவன் புகுவது என்பது ஆச்சரியம் அல்ல. அற்புதமாய் ஒவ்வொரு நாசி துவாரங்களிலும் நெற்று சுழுமுனையிலும் சரீரத்தோடு இரத்தத்தோடு எலும்போடு மஜ்ஜையோடு கலந்திருப்பவன் தான் குரு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனோடு கலந்தவன் இவனோடு கலந்தவன் என்று அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலைகளை உணர்ந்து உணர்ந்து உள்ளுக்குள் உணர்கின்ற பொழுது எழுகின்ற பேராற்றல் இருக்கின்றது.
அதுவும் சரீரம் அல்ல, அது சிவ சரீரமாக மாறும் காலங்களில் அற்புதமாய் இறையாய் நீர் அமர்ந்திருப்பாய். பிரபஞ்ச மகா சபையின் கிளை சபைகளெல்லாம் ஒவ்வொரு தலைமை சபையாக மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அத்துணை சபைகளையும் கட்டி ஆள்பவன் சிவம். சிவத்தை எவனொருவன் கட்டி ஆண்டு கொண்டிருக்கின்றானோ அவனே தலைவன் சபைகளுக்கெல்லாம். அத்தலைவனுக்கு கீழிருந்து எவனெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கின்றானோ அவன் அவனுக்கு தலைவன் என்று அகத்தியன் உரைத்து நல் ஆசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய். அகமகிழ்வோடு ஒரு சீடனை அகத்தியன் காண்கின்ற பொழுது எருகின்ற அகமகிழ்வு இருக்கின்றதே. யாம் நடத்திய சச்சங்க விழாவில் கிளைச்சபையில் அமர்ந்திருந்த பொழுது கண்ட காட்சி அத்துணை சீடர்களையும் தவக்கோலத்தில் சிவக்கோலத்தில் அற்புதமான கோலங்களில் அங்கு அமர்ந்திருந்தோமே அகத்தியன், அதே ஆனந்தத்தில் உமை காணும் போதும் அமர்ந்திருக்கின்றோம் யாம் என்று உரைக்கின்றோம். அற்புதமாய் ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சீடனும் உள்ளுக்குள் இருக்கும் மாய நிலைகளை வேறிருக்கின்ற பொழுது, மாய நிலைகளை வேறிருக்கின்ற பொழுது, சிவமயமாய் அவன் சரீரம் காட்சி தரும் பொழுது அகத்தியம் உள்ளிருப்போம், ஆசி கொடுப்போம், ஒன்றாக அமர்ந்து உறவாடி கலந்திருந்து அவனுக்குள் இருந்து உணவுண்டு ஆற்றல் கொடுத்து அமர்ந்திருப்போம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. நீங்க கேட்க போறீங்களா? கனவு எதுவும் கேட்க போறீங்களா? கேளுங்க.